அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பல்வேறு பகுதிகளில் புதைக்கப்பட்ட கனிவெடிகளை அகற்றும் பணிகள் துரிதம். நகர அபிவிருத்தி அமைச்சு தெரிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பலத்த மழை பெய்யும் சாத்தியம். இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில். போருக்கு பின்னரான காசாவுக்கான திட்டங்கள் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழையுடனான வானிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களின் பல பகுதிகளிலும் 50 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் நிலவிய அசாதாரண சூழ்நிலையின் போது பல்வேறு பகுதிகளில் புதைக்கப்பட்ட கனிவெடிகளை அகற்றும் பணிகளை துரிதப்படுத்தியுள்ளதாக நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவிக்கின்றது. 2 தசாப்தங்களுக்கும் அதிக காலம் உள்நாட்டு மற்றும் சர்வதேச நிறுவனங்களின் தலைமையில் கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சின் மேலதிக செயலாளர் MM நைமுதீன் கூறியுள்ளார். எனினும் புதைக்கப்பட்ட கன்னிவெடிகளை 10 வருடங்களுக்குள் அகற்றுவதாக அப்போதைய அரசாங்கம் 2018ஆம் ஆண்டு ஒட்டோவா பிரகடனத்தில் கைச்சாத்திட்டது. 1997ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒட்டோவா பிரகடனம் 1999ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி அமலுக்கு வந்தது. இந்த முக்கியத்துவமிக்க பிரகடனம் கன்னிவெடிகளினால் ஏற்படும் பாதிப்புகளை முடிவுக்கு கொண்டுவரும் மனிதாபிமான நடவடிக்கையாக அமைகின்றது. இதுவரையில் ஒட்டோவா பிரகடனத்தில் 162 நாடுகள் இணைந்துள்ளன. இதுவரையில் வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களில் சுமார் 1300 சதுர கிலோமீட்டருக்கும் அதிக பரப்பளவு கொண்ட நிலத்திலிருந்து கன்னிவெடிகள் அகற்றப்பட்டுள்ளன. எனினும் 22.7 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு நிலத்தில் புதைக்கப்பட்ட கன்னிவெடிகள் அகற்றப்பட வேண்டியுள்ளது. இதேவேளை கன்னிவெடிகள் அகற்றப்பட்ட பகுதிகளில் 9,80,900 பேர் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அலுப்போ கஹவாத்த பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த 2 சந்தேக நபர்கள் வீட்டிலிருந்த ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் கூறினர். துப்பாக்கிச் சூட்டில் 55 வயதான ஒருவரை கொல்லப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கந்தளாய் நகரை அண்மித்துள்ள வீட்டின் தோட்டத்திலிருந்து கைக்குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் அதனை பரிசோதனை செய்துள்ளதுடன் இது தொடர்பில் கந்தளாய் வெடிகுண்டு செயலிழக்கும் பிரிவிற்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கந்தளாய் போலீசாரினால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். தனியார் மற்றும் அரசு ஒன்றிணைந்த பஸ் சேவை நேர அட்டவணை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபையின் 8 தொழிற்சங்கங்களில் 5 தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்க சக்தியின் ஏற்பாட்டாளர் ஆனந்த பாலித தெரிவித்துள்ளார். இதனிடையே எந்தவொரு நியாயமான அடிப்படையுமின்றி அரசாங்கத்தை சிக்கலுக்குள்ளாக்கும் நோக்கில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அனைத்து இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் ஊழியர்களை பணிக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பணிக்கு திரும்பாத சாரதிகள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் என பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் துறையும் நீண்ட தூர சேவைக்கான ஒன்றிணைந்த பஸ் சேவை நேர அட்டவணை திட்டம் கடந்த திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை அல்மா கிரேமன் தமிழ் வித்தியாலயத்துக்கான குடிநீர் கட்டமைப்பை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று நடைபெறவுள்ளது. ஸ்ரீலங்கா விமானிகள் ஒன்றியம் இந்த திட்டத்துக்கு அனுசரணை வழங்கியுள்ளது. இந்த செயற்றிட்டம் தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் அமிர்த பிரியா சிவலிங்கம்.
நுவரெலியா மாவட்டம் வலப்பனை கல்வி வலயம் கந்தப்பளை அல்மா கிராமன் தமிழ் வித்தியாலயத்தில் குடிநீர் கோபுரம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் விழா இன்று முற்பகல் 10 மணிக்கு இடம்பெறவுள்ளது. முறையான ஒரு குடிநீர் விநியோக கட்டமைப்பு காணப்படாமையால் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். பாடசாலை அதிபர் கம்மெத்தவை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சினை குறித்து அறிய தந்ததற்கமைய இலங்கை விமானிகள் சங்கத்தின் நிதியுதவியுடன் இன்று குடிநீர் விநியோகத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட உள்ளது. இந்த வேலை திட்டம் தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். கம்மெத்தவுக்காக நுவரெலியா கந்தப்பளையிலிருந்து நான் அமிர்தபிரியா சிவலிங்கம்.
காசாவுக்கான திட்டங்கள் குறித்து வெள்ளை மாளிகையில் கலந்துரையாடல். எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான ரஷ்ய ட்ரோன் தாக்குதல்களால் யுக்ரைனில் பாரிய மின்தடை. இந்திய பிரதமருக்கும் பின்லாந்து ஜனாதிபதிக்கும் இடையில் கலந்துரையாடல். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Living in the
போருக்கு பின்னரான காசாவுக்கான திட்டங்கள் தொடர்பில் அமெரிக்கா விவாதித்து வருகின்றது. இது தொடர்பில் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயரும் கலந்து கொண்டதாக BBC உறுதிப்படுத்தியுள்ளது. போருக்கு பிந்தைய மறுதினம் எனும் மிகவும் விரிவான திட்டத்தை அமெரிக்கா உருவாக்கி வருவதாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கான தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் கூறியுள்ளார். இருப்பினும் இந்த சந்திப்பு தொடர்பிலான ஏனைய தகவல்கள் வெளியிடப்படவில்லை. பலஸ்தீனர்கள் காசா நகரை விட்டு வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் கூறியதை அடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். இவ்வாறான நிலையிலேயே வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் காசா குறித்த மிக முக்கியமான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான ரஷ்ய ட்ரோன் தாக்குதல்களால் யுக்ரைனின் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். பெல்டோவா, சுமி, செர்னிஃப் ஆகிய பகுதிகளில் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக ஜெலன்ஸ்கி தமது சமூக ஊடக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் உட்கட்டமைப்பை அழிக்கும் மாஸ்கோவின் கொள்கையின் விளைவு இதுவெனவும் யுக்ரைனின் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த ஆண்டு ரஷ்யா யுக்ரைனின் மின்சார உற்பத்தி திறனின் அரைவாசியை அழித்ததாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. கடந்த புதன்கிழமை ரஷ்யா ஒரே இரவில் சுமார் 100 ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டதாக தனது சமூக ஊடக வலைதள பதிவில் யுக்ரைன் ஜனாதிபதி கூறியுள்ளார். குறித்த தாக்குதலில் எரிசக்தி கட்டமைப்புகள் முக்கிய இலக்குகளாக இருந்ததாகவும், ஆனால் கார்கிவ் பிராந்தியத்தில் உள்ள ஒரு பாடசாலை மற்றும் கெர்சனில் உள்ள ஒரு உயரமான கட்டிடமுமே தாக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பின்லாந்து ஜனாதிபதி அலெக்சாண்டர் ஸ்டம்புக்கும் இடையில் நேற்று தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த தொலைபேசி கலந்துரையாடலில் இருநாட்டு உறவுகள், வர்த்தகம், தொழில்நுட்பம், 6G சேவை, செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது யுக்ரைன் ரஷ்ய போர் தொடர்பிலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் சந்திப்பு தொடர்பிலும் பின்லாந்து ஜனாதிபதி அலெக்சாண்டர் இந்திய பிரதமரிடம் எடுத்துரைத்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் யுக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை இந்திய பிரதமர் மோடி மீண்டும் வலியுறுத்தியதாக இந்திய செய்திகள் குறிப்பிடுகின்றன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.